தாம்சனின் பிளம் புட்டிங் மாடல். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தொலைக்காட்சிகளும் கணினிகளும் கேத்தோட் கதிர்குழாய் என்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தின. ஆச்சரியப்படத்தக்க வகையில் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு விஞ்ஞானிகள் இந்த குழாயை பயன்படுத்தி பருப்பொருளின் மிகச் சிறிய பகுதியான அணு பிரிக்க முடியாதது என்பதை கண்டுபிடித்தனர். எவ்வாறு? இன்று நாம் அதை பற்றி கற்றுக்கொள்ளலாம். ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டில் பிரிட்டிஷ் விஞ்ஞானி ஜான் டால்டன் அணுவை பற்றிய சில கருத்துக்களை அறிமுகப்படுத்தினார். அணு என்பது பிரிக்க முடியாதது என்றும் அதை மேலும் உடைக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இந்த கோட்பாடு பல ஆண்டுகளாக உண்மை என்று விஞ்ஞானிகள் நம்பினர். ஆனால் இது உண்மையா என்ற கேள்வி அப்படியே இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் விஞ்ஞானிகள் வாயுக்களின் மின் கடத்தும் திறனை ஆய்வு செய்தனர். இதற்காக அவர்கள் ஒரு கண்ணாடி குழாயை வாயுவால் நிரப்பி ஒரு முனையில் எதிர்மறை கேத்தோடையும் மறுமுனையில் நேர்மறை ஆனோடையும் வைத்தனர். அவற்றுக்கு இடையே மின்சாரம் கடத்தப்பட்ட போது துகள்களின் கற்றை ஒன்று கேத்தோடிலிருந்து வெளியே வந்து ஆனோடை நோக்கி நகர்ந்தது. இந்த கற்றையை கேத்தோட் கதிர் என்றும் குழாயை கேத்தோட் கதிர் குழாய் என்றும் அழைத்தனர். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஏழாம் ஆண்டில் பிரிட்டிஷ் விஞ்ஞானி ஜே ஜே தாம்சன் இதே போன்ற கேத்தோட் கதிர் குழாயில் வெற்றிடத்தை உருவாக்கி சோதனைகளை நடத்தினார். கேத்தோட் கதிர் ஒரு நேர்கோட்டில் பயணிப்பதை அவர் கவனித்தார். பின்னர் அவர் கேத்தோட் கதிரின் இருபுறமும் உலோகத் தகடுகளை வைத்து ஒரு வெளிப்புற மின்புலத்தை அதில் செலுத்தினார். அவர் இதை செய்தபோது கேத்தோட் கதிர் நேர்மறை தகட்டை நோக்கி வளைந்தது. கதிரில் உள்ள துகள்கள் எதிர்மறை சார்ஜில் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். தாம்சன் பலமுறை பரிசோதனையை மீண்டும் மீண்டும் செய்தார். வாயு அல்லது கேத்தோட் உலோகத்தை மாற்றினார். ஆனால் முடிவுகள் எப்போதும் ஒரே மாதிரியாக இருந்தன. அணுக்கள் எதிர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட துகள்களை கொண்டுள்ளன என்பதை இது நிரூபித்தது. எதிர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட இந்த துகள்கள் பின்னர் எலக்ட்ரான்கள் என்று பெயரிடப்பட்டன. அணுக்கள் நடுநிலையானவை என்பதால் ஒரு அணுவுக்குள் எதிர்மறை மின்னூட்டத்தின் அளவு நேர்மறை மின்னூட்டத்தின் அளவிற்கு சமமாக இருக்க வேண்டும் என்பதையும் தாம்சன் புரிந்து கொண்டார். ஒரு எலக்ட்ரானின் நிறை மிகவும் சிறியது என்பதையும் தாம்சன் கண்டறிந்தார். இந்த முடிவுகளிலிருந்து தாம்சன் அணுவின் பிளம் புடிங் மாடல் என்ற மாதிரியை முன்மொழிந்தார். இந்த மாதிரியில் அணு ஒரு திராட்சை கேக்கை போல தோற்றமளிக்கிறது. இதில் திராட்சைகள் என்பவை எதிர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட எலக்ட்ரான்களை குறிக்கின்றன.
மீதமுள்ள கேக் நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட பகுதியை குறிக்கிறது. இதனை ஒரு தர்பூசணியைப் போலவும் கற்பனை செய்யலாம். அதில் சிவப்பு பகுதி நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்டவை. சிதறி கிடக்கும் விதைகள் எதிர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட எலக்ட்ரான்கள் ஆகும். தாம்சன் எலக்ட்ரானை கண்டுபிடித்தது ஒரு புரட்சிகர முன்னேற்றம் ஆகும். அணு என்பது பிரிக்க முடியாதது அல்ல, ஆனால் சிறிய துணை அணு துகள்களால் ஆனது என்பதை இது நிரூபித்தது. இவ்வாறு ஜே ஜே தாம்சனின் கண்டுபிடிப்பிற்கு பிறகு அணுவை பற்றிய புரிதல் மேலும் மாறியது. காலப்போக்கில் அறிவியல் புரிதல் மேம்பட்டது. ஒரு அணுவில் உள்ள நேர்மறை மின்னூட்டம் அதன் மையத்தில் நியூக்ளியஸில் மட்டுமே உள்ளது என்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தனர். இதற்கு பிறகு பிளம் புடிங் மாதிரி அல்லது தர்பூசணி மாதிரி பின்னால் தள்ளப்பட்டது. இப்போது உங்களுக்காக ஒரு வீட்டு பாடம். தற்போதைய அணு மாதிரி தாம்சனின் அணு மாதிரியிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? குறிப்பாக எலக்ட்ரான்களுடன் தொடர்பு படுத்தும் போது. கண்டுபிடியுங்கள்.